அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், இன்றைய இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரம் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், எங்களின் வழிகாட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள், அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன். இந்த பாசத்திற்கு பாசிசத்துக்கு எதிரான போரில், வாழ்வா சாவா என்ற போரில் என்னையும் ஒரு போர்வாளாக தேர்வு செய்தமைக்கு, ஒரு பெயரை நீங்கள் உச்சரித்தீர்கள். பத்து ஆண்டுகளாக இருண்டு கடந்த தமிழ்நாடு விடிந்தது. ஒரு பேர், அது நம் புதுமை பெண்களின் நம்பிக்கை. ஒரு பேர், அது நாளைய முதல்வனின் வழிகாட்டி. ஆம், அந்த பேர், அந்த பெயர் ஒரு மந்திர சொல். ஒரு பேர், அது உழைக்கும் பெண்களின் ஆனந்த கண்ணீர். அந்த பெயரை சொன்னால் தன் வாழ்நாள் முழுவதும் இல்லத்தரசியாக இருந்த எங்கள் உழைக்கும் மகளிர் உரிமை தொகை பெறுகிறார்கள். அந்த பெயரை சொன்னால் பேருந்து பேருந்துகள் பிங்க் நிறத்தில் மாறுகிறது, பெண்கள் இலவசமாக பயணம் செய்கிறார்கள். அந்த பெயரை சொன்னால் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு கிடைக்கின்றது. ஆம், அந்த பெயர் உண்மையிலே ஒரு மந்திர சொல். அந்த பெயரை சொன்னால் இந்த அதிர் இந்த அரங்கமே அதிரும் இல்ல, அதிரும் இல்ல. அந்த பெயர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நான் ஓட்டு கேட்க போடுற இடங்கள்லாம் பெண்கள் நெகிழ்ச்சியான குரல்ல மாதம் மாதம் எங்களுக்கு தேதி பதினஞ்சு ஆச்சுன்னா டான்னு எங்க அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் வருதுன்னு மகிழ்ச்சி பொங்க சொல்றாங்க. தலைவர் ராகுல் காந்தி இந்த பெண்களுக்காக தான் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு லட்சம் ரூபாய் வங்கி கணக்குகள் செலுத்துவேன் என்று தேர்தல் வாக்குறுதியில் சொல்லி இருக்கின்றார். சொன்னதை செய்பவர் நமது மாண்புமிகு முதலமைச்சர், சொல்வதை மட்டுமே செய்பவர் நமது இளம் தலைவர் ராகுல் காந்தி. நானூறும் நமதே என்று வாயில வடை சுடுறார் மோடி. நானூறும் நமதே என்று வாயில் வடை சுடுகின்ற மோடி நாற்பதும் நமதேன்னு சொல்லட்டுமே பார்க்கலாம். நாற்பதும் நமதேன்னு சொல்லுவாரா? சொல்ல முடியாதுல்ல. அதே போன்று நமது தளபதி ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு போர் முழக்கம் இட்டார். நாற்பதும் நமதே, நாடும் நமதே என்று. இப்பொழுது வரலாறு மாறுகின்றது, புரட்டி போடுகின்றது, வரலாற்றை படைக்கப் போகின்றோம்.
நான் மயிலாடுதுறையின் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். எனக்கு வாக்களிக்குமாறு அனைத்து உள்ளங்களையும் கே அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.